அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். நித்யானந்தர் என்னும் சுவாமி நித்தம் நமக்கு அருளும் சுவாமி நித்யானந்த.
டவுட்டு வந்து சும்மா சின்ன டவுட்டு தான்.
சின்ன டவுட்டோ பெரிய டவுட்டோ, டவுட்டை வைக்காதேன்ற நான் மனசுல டவுட்டை மனசுல வச்சு நான் உனக்கு தான் தொல்லை.
சரி சாமி.
இப்போ ஒரு பொண்ணு வந்து பேசியிருந்தது தெரியுமா, அதுக்கு மனநோய்.
சரி. ம்.
ஆனால் அது உடல் நோய் இருந்து உடல் நோய்க்கு இல்லை, அதுக்கு மனநோய்.
ம்.
நமக்கு இவங்க இதை பண்ணிட்டாங்க, அவங்க அதை பண்ணிட்டாங்க, இந்த சிந்தனை மென்டல் மாதிரி ஆயிடுச்சு. அது இதை யோசிக்க கூடாது.
ஆமாம்.
இது தேவையற்ற கற்பனை. இது எப்பவுமே நிஜத்தை மட்டும் பார்க்கணும், கற்பனையை பார்க்கக்கூடாது.
ஆமாம். பார்க்கக்கூடாது.
பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கை சின்ன பண்ணமாயிடும் இல்லையா?
ஆ, ஆமாம் சாமி, கண்டிப்பா.
நிஜத்தை தேடு. நீ ஏன் பொய்யே இல்லாததை போய் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிற?
ஆஹா.
நடு ரோட்ல போயின்னுக்குறோம், நான் போறேன் போனோம், ஐயோ நான் போறேன் பேய் வருமா பிசாசு இருக்குமா நினைச்சிட்டேனாவே வந்து நிற்கும் அது.
ம். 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 கண்டிப்பா.
அதனால எந்த நினைவு இல்லாம நீ பயணம் பண்ணினா உனக்கு துணிவான வழி கிடைக்கும்.
ஆமாம் சாமி.
அதனால துணிவா நடக்க கத்துக்குங்க, பயந்து வாழாதீங்க.
சரி சாமி.
ஒருத்தர் ஒரு வீடியோ போட்டாங்க.
ம்.
அந்த வீடியோக்காருக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், சாமி பயந்துக்கிறவங்களெல்லாம் தைரியமாக்கிறதுக்கு நான் பேசினேன், ஆனால் தைரியமாகிறவங்களெல்லாம் பயமுறுத்துறதுக்கு வீடியோ எடுக்கிறீங்களே, இது எப்படி சாமி?
ம்.
நாங்கள் என்ன பண்ணுறது சாமி பொழப்புன்றாங்க.
ம்.
ஏன்னா மனிதன் ஏற்கனவே குழம்பி குட்டி சிவராக பயந்து போய் வாழ்ந்துன்னுக்குறான். ஆன்மீகவாதின்றவன் அவங்கள தைரியப்படுத்த தான் பேசணும். ஆயிரம் இருக்கட்டும் என் உலகத்தில், அவங்கள தைரியப்படுத்த பேசணும், பயம்படுத்த பேசக்கூடாது.
ம்.
பயம்படுத்த பேசுறேன்னா இன்னும் ஆன்மீகம் தெரியலன்னு அர்த்தம்.
ம்.
அதனால மனசை வந்து தைரியமா வாழுங்க. இறைவன் இருக்கிறான், நமக்கு என்னடா குறை?
இறைவனை விட பெருசு வேற உலகத்துல எது இருக்குது?
எதுவுமே இல்லை.
எதுவும் கிடையாது. எவனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. கடவுள் காப்பாற்றுவான்ற தைரியம் வந்துச்சுன்னா எந்த பயமும் கிடையாது.
ம்.
கடவுள் மேல நம்பிக்கை இல்லைன்னா மற்றது மேலெல்லாம் பயம் வரும்.
பயம் வரும். சாமி, இப்போ சித்தர்கள் புக்கு படிக்கிறதால ஏதாவது யூஸ் இருக்கா? அது படிச்சா என்ன நன்மை கிடைக்கும்? கண்டிப்பா படிக்கணுமா? இல்ல இந்த தியானம் மட்டும் பண்ணா போதுமா?
இப்போதைக்கு நீ எதையும் படிக்கக்கூடாது.
இல்ல சாமி, போக போக கேட்குறேன். அது சரி சாமி.
இப்போதைக்கு நீ படிக்கக்கூடாது. படிச்சீன்னா இப்போ 1ஆம் கிளாஸ் நீ சேர்ந்துட்டு ஸ்கூலில் எம்ஏ புக்கு கொடுத்தா என்ன பண்ணுவ?
ம். ம். தெரியாது ஒன்றும்.
அதில் தெரியாது இல்லை, அதில் என்ன கூட்டி போய் டீச்சர்கிட்ட கேட்டுன்னு வைப்பேன் இல்லையா?
ம்.
அது உனக்கு யூஸே ஆகாது.
ம்.
அது மாதிரி இப்போ 1ஆம் கிளாஸ் சேர்ந்துக்கிற மாதிரி நீ இப்போ படிக்கக்கூடாது.
ஆ.
இதை எப்போ படிக்கணும்னா ஹை ஸ்கூல் போகிற பாரு, அப்போ படிக்க ஆரம்பிக்கணும். அப்போ படிச்சீன்னா நீ பண்ணுற பாடமாக அதில் படிக்கிறது ஒன்று தான்.
ஓ.
சித்தர் புக்கை படிக்கும்போது அறிவு வளரும், தெளிவு கிடைக்கும், தைரியம் வரும்.
ம். ம்.
இதுதான் சித்தர் புக்கினுடைய தன்மையே. அமெரிக்காவிலேருந்து அந்த ராஜேஸ்வரம்மா சொல்கிறாங்க, சாமி உங்கள் வீடியோ பார்த்தப்ப தான் நான் சித்தர் புக்கையே இப்போ படிக்க ஆரம்பிச்சிட்டேன். டாக்டர் அவங்க சித்தர் புக்கையே நான் படிக்க ஆரம்பிச்சிட்டேன்றாங்க.
ம். ம்.
நிறைய தெளிவு கிடைக்குது எனக்கு அப்படின்றாங்க. ஏன்னா சித்தருங்க சொல்லாதது இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை.
ம்.
அதே நேரத்தில் சித்தருங்க இந்த பொய்ன்ற பேச்சுக்கே அங்கே இடம் கிடையாது.
ம். ம்.
கற்பனைன்றதே இருக்காது, எல்லாமே நிஜம்.
ம்.
அப்போது நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், அதில் நமக்கு ஒரு தைரியம் கிடைக்கும், கடவுள் மேலே நம்பிக்கை கிடைக்கும்.
ஆமா.
கடவுள் எதுன்றது புரிஞ்சிடும். அப்போது கற்பனைக்கே அங்கே இடம் இருக்காது.
ஆமா.
அதனால் அதை படிக்கணும்.
ம். ம்.
ஆனால் அது இப்போ இல்லை, இன்னும் போகட்டும். முதல்ல நம்ம புக்கை படி, அப்புறமா சித்தர் புக்கை படி.
சரி.
அப்போ தான் உனக்கு அது விளங்கும்.
சரி சார்.
ஏன்னா அதனுடைய பொருள் வந்து புரியாது. நம்ம புக்கில் வந்து பாடல் கீழே விளக்கமும் எழுதியிருப்பேன்.
ம். ம்.
அதை படிக்கும்போது உங்களுக்கு நாளடைவில் அதுவும் புரிய ஆரம்பிச்சிடும்.
ம். சரி.
பாடெல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி உங்களோட குணம் என்னென்ன அப்படின்னு ஒரு லிஸ்ட் அவுட் போடுங்க. நான் இப்படிலாம் இருக்கிறேன், இந்த மாதிரிலாம் என்னோட குணம் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போட்டுக்கிட்டிங்கன்னா பாடம் ஒரு 6 மாதம் பண்ணதுக்கப்புறம் அந்த பேப்பரை எடுத்து பாருங்களேன். இதில் மாற்றம் இருந்ததுன்னா நீங்கள் நல்லபடியாக பயணம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இதில் இருக்கிற குணம் எதுவுமே எல்லாமே அப்படியே தான் இருக்குதுன்னா நீங்கள் பண்ணுற பாடம் சரியில்லை, அது உங்களுக்கு வேலை செய்யலைன்னு அர்த்தம். புரியுதுங்களா? எதை பண்ணாலும் அதோட விளைவுகள் நம்மளை பாதிச்சுனே இருக்கணும். ஒரு நெருப்பில் கை வச்சா சுடணும், ஒரு தண்ணியில் கை வச்சா ஒரு சின்ன தெரியணும். எதுவுமே தெரியலன்னா என்ன ஆகும்? அது புலனே கிடையாது. ஒரு குடிகாரங்கிறான், காலிலேருந்து குடிச்சுன்னுக்கிறான். ஒருத்தன் கொஞ்சமாக குடிச்சிட்டு ஆடிக்கின்னு போகிறான், நாள் ஃபுல்லாக குடிக்கிறான், ஒன்றுமே தெரியல, அப்படியே தான் நிற்கிறான். காரணம் என்னன்னா அவனுக்குள்ளே போனது வேலை செய்யலை.
புரியுதுங்களா? குடிச்சு குடிச்சு அவன் அதுவாக ஆனதுனால வேலை செய்யலை. அப்போ அதை ஏற்றுக்க உடம்புன்னா என்ன ஆகணும்னா எதை சாப்பிட்டாலும் அதோட ரியாக்ஷன் காட்டணும். இப்போ என்ன பாடம் பண்ணுறோம், சாமி எனக்கு சூடாகி போச்சு, எனக்கு கோல்டாகி போச்சு, ஏன் சொல்கிறோம்? நம்ம வெறும் காத்தியாக சாப்பிட்டுக்கிறோம், சாப்பாடு சாப்பிட்றோம். சாப்பாட்டில் என்னென்ன இருக்குது? வாதம், பித்தம், சிலேத்துமன்ற 3 பொருளும் கலந்து தான் இருக்குது. இதில் எது கூடினாலும் எது குறைஞ்சாலும் அந்த விஷயத்த இந்த உடம்பு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி காட்டும். எப்பா நீ உள்ளே போட்ட பொருள் சரியில்லை, ஏதோ ஒன்று பண்ணுது, அதுக்கு வைத்தியம் பண்ணிக்கோ அப்படின்னு தான் காட்டுது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? ஐயோ பாடம் பண்ண சாமி இது பண்ணுறேன், பாடத்தினால அப்படி ஆயிடுச்சா? சாப்பிட்ட பொருளாத ஆகுது சாமி. பாடத்தில் வாதமும் இல்லை, பித்தமும் இல்லை, சிலேத்தமும் இல்லை. நீ சாப்பிட்ற தினமும் அதில் 3 பொருளும் இருக்குது. அப்போ என்ன பண்ணால் உணவை அறிஞ்சு சாப்பிட்ணும். அதோட குணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சு சாப்பிடணும். நம்ம பாடம் பண்ணுறோம், பாடம் பண்ணக்கூடிய சாப்பிட்றவங்க இந்த பொருளை சாப்பிட்லாமா அப்படின்னு தெரிஞ்சு சாப்பிட்ணும். எவ்வளோ பேர் அந்த மாதிரி தெரிஞ்சு சாப்பிட்றோம்? நமக்கு வாய் தான் முக்கியம். நாக்கு ருசியாக இருந்ததுன்னா அந்த பொருளை சாப்பிட்றோம். அது வேணுமா வேணாதானெல்லாம் அப்புறம் சரிங்களா? அப்போ இப்படி பண்ணும்போது என்ன ஆகும், அந்த ரியாக்ஷனை உடம்பு காட்டுமே தவிர பாடத்தினால உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது. பாடம் சுத்த உஷ்ணத்தை மட்டும்தான் அது இன்க்ரீஸ் பண்ணும். ஆனால் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு கெட்ட உஷ்ணத்தை அதிகப்படுத்தி காட்டும். அதனால் பாடம் பண்ணுறதுனால இப்படி ஆச்சா, பாடம் பண்ணுறதுனால இப்படி ஆச்சான்னா ஆகாது. சரிங்களா? இன்னொரு தடவை அந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. நான் டெய்லி சுக்காப்பி சாப்பிடுவேன், டீ கடையில் போய் சுக்காப்பி சாப்பிடுவேன். என்ன டெய்லி பார்க்குறோம் நினைப்பான், ஏன்பா டெய்லி சுக்காப்பி சாப்பிட்றியா, உடம்பு சூடாகிடாது? அட பைத்தியக்காரன்ல, பாஸ்போர்ட்டில் போய் பாரு, டெய்லி மாட்டுக்கறி சாப்பிட்றான். என்னைக்குன்னா அவன் சூடுன்னு சொல்லிக்கிறானா? நல்ல விஷயம் பண்ணால் என்ன பண்ணுவான், இது சூடு இது குளிர்ச்சின்னு சொல்லினே இருப்பான். அயோக்கியத்தனம் பண்ணுறவன ஒன்றும் யாரும் சொல்கிறதே கிடையாது. நீ நல்லா சாப்பிடு, உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றான். என்ன அநியாயம்! அதனால் அதுதான் சொல்கிறேன். எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் எப்படியாப்பட்ட விஷயங்கள் பார்த்துங்க. சாப்பிட்ற உணவில் தான் சூடு ஏறும் இறங்குமே தவிர பாடத்தினால சுத்த உஷ்ணம் மட்டும்தான் இருக்கும். அந்த சுத்த உஷ்ணம் உங்களுக்கு வேணும். அதை குறைச்சிட்டு என்ன பண்ண போகிறீங்க? எதுக்காக செய்யணும்? கொல்லம் துருத்தி ஊதுறான், எதுக்காக வரான்? ஆனால் ஏறணுன்னு தான் ஊதுறான். ஒன்றுமே இல்லைன்னா அது எப்படி உருக்கும்? இந்த மனசை 1000 குப்பையை போட்டு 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 அது கல் மாதிரி ஆகி போய்க்குது. இது நான் எதை வச்சு உருக்கிறது? அடையாளம் தெரிஞ்சால் பண்ணலாம். இந்த கை சைடில் வெட்டி போட்டுடலாம், இந்த முடி சைடில் மொட்டை வச்சுக்கலாம், யாருக்கா சாமிக்காவது வேண்டிக்கின்னு. எது அந்த பொருளை எங்கே போய் தேடுறது? இல்லையே, அது என் மூச்சோடு கலந்து மூச்சோடு போதே. நான் என்ன நினைக்கிறேனோ அதுவாக அது ஆயிடுது. நான் நல்லவன் நினச்சேன்னா நல்லவனாக மாறுது. என்ன மாதிரி அயோகம் யாரும் இல்லைன்னா அதுவும் அயோகம் என்ன மாதிரி காட்டுது. அப்போ எதை செஞ்சாலும் அதை காட்டுது. எப்படி வச்சு சுத்தம் பண்ணுறதா? நெருப்பால் தான் அதை அழிக்க முடியும். அது சுத்த உஷ்ணத்தால் தான் அழிக்க முடியும். அந்த சுத்த உஷ்ணம் இந்த பாடம் மூலிமா உங்களுக்கு கிடைக்குது. அதை விரயம் பண்ணிக்காதீங்க. தாங்கக்கூடிய சக்தி வரணும்.
மண் மாதிரி இருக்கிற ஒன்று சிலையாக மாறணும்னா அதை தாங்கணும். எதுவுமே பள்ளத்துலேருந்து மண்ணை எதுவும் போட்டோம், களிமண்ணு தான் களிமண்ணு தான் சொல்லி அப்படியே ஒரு புளியார் சிலை செய்ய முடியுமா? செய்ய முடியாது. புளியார் சிலை வாங்கியிருக்கீங்களா? புளியார் சிலை அன்றைக்கி வாங்கியிருக்கீங்களா சாமி? அதை செய்கிறவங்க என்ன பண்ணால் ஒரு மாதம் முன்னாடியே எடுத்து வந்து ரோட்டில் கொட்டிடுவான். ஒன்றும் வண்டி ஏறும், இல்லைன்னா இவன் ஏறுவான், கொஞ்சம் தண்ணியை ஊற்றுவான், 4 மாரி மேய்ச்சிட்டு போயிடுவான். திரும்ப கொஞ்சம் தண்ணியை ஊற்றுவான், 4 மாரி மேய்ச்சிட்டு போயிடுவான். ஏன் அதை பண்ணுறான்னா இந்த மாதிரி பண்ணிக்கினே இருந்தால் தான் அந்த புளியார புளியாராக வருவார், இல்லைன்னா புளியார் பிடிக்க குரங்கா மாட்டுவார். இதுதான் அந்த பழமொழி. புரியுது? புளியார் புளியாராக வர மாட்டார். அந்த மாதிரி இதை பக்குவம் படுத்திங்கன்னா அவனை எது பண்ணோன்னா நெருப்பு தான் பண்ணும், அது சுத்த உஷ்ணம் மட்டும்தான் பண்ணும். அப்போ தாங்கிக்குங்க. யார் ஒருத்தன் அடி தாங்குறானோ அவன் மேலே இருப்பான், அடி தாங்காதவன் கீழே போயிடுவான். அதனால் தாங்க பழகிங்க, மற்ற விஷயம்லாம் சரியாக போயிடும். இதெல்லாம் ஒரு சூடே கிடையாது. இன்னும் மேல்நிலை பாடலை நீங்களே அது போயிடுவீங்க. வள்ளலார் இறைவன் இருக்குன்னு சொல்லிட்டாரு. ஆரம்பத்தில் அவர் இருக்கார், முருகன் இருக்கார், பிள்ளையார் இருக்கார், திருமாலை பற்றி பாடி எல்லாரையும் பாடியிருக்காரு. கடைசியில் என்ன பண்ணார்? ஜோதி ஒன்று தான் கடவுள்ன்ட்டார். அப்போ அவர் எதை பார்த்தாரோ அதுவாக அவர் மாறினார். அவர் தெய்வமாக பார்த்துருந்தா தெய்வத்தில் போய் அடக்க சமாதி ஆகிட்டு இருப்பார். ஆனால் பார்க்கலையே, இறைவன் ஜோதியாக தான் இருக்கிறான்னு அவர் அதையே நினச்சி நினச்சி என்னாரு, அவரோட ஆன்மாவானது ஜோதியோட கலந்துடுச்சு. அப்போ நீ நானும் எதை நினைக்கிறோமோ அதுவாகக்கூடிய சக்தி இருக்குது. ஆனால் எதுவாக போகிறன்றது தெரியல. அப்போ அது நெருப்பால் தான் அது ஆகும், நெருப்பால் தான் நம்மளால் கடை தேற முடியும். சரிங்களா? கடல்லேருந்து தண்ணி வருது, வானம் ஆகும், மேகமூட்டமாக இருக்குது, கரு மேகம்லாம் சூழ்ந்து வருது. இங்கேருந்து விவசாயி பார்க்குறான், இவ்வளோ நாள் தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டுருந்தான். அப்போ அந்த விவசாயி இதுக்கப்புறம் என்ன பண்ணும்? ஆகா அருமையான மேகம், இது வந்து கொட்டிச்சுன்னா இன்னும் ஒரு 3 மாதம் தண்ணி பிரச்சனையே இல்லை, நல்லா சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறான். அப்படிதான் சாமி நினைக்கிறான். மேகத்தை பாராட்டுவான். ஆனால் இந்த மேகத்துக்கு அடிப்படை யாரு? கடல். கடலுன்னு ஒன்று இல்லைன்னா மேகம் வந்திருக்குமா? அந்த கடல் மாதிரி இறைவன் இருக்கிறான். மேகம் மாதிரி நம்ம வாழ்க்கையில் 1000 வருஷம் வந்து வந்து போகுது. நம்ம கடல்ன்ற இறைவனை மறந்துட்டு அப்பப்போ நம்மளை வந்து குளிர் இருக்குது வேறு, அதை பிடிச்சி நாங்கள் இருக்கிறதுனால இவ்வளோ துன்பங்கள். எல்லாத்துக்கும் காரணம் கடல் மாதிரி இறைவன் இருக்கிறான். அவன் நமக்கு எதை கொடுக்கணுமோ அதை மட்டும்தான் கொடுப்பான், அதை மீறி ஒன்றுமே பண்ண மாட்டான். நான் துன்பப்படல, எங்கள் அப்பாவே பார்க்கறது இல்லையா, இறைவன் எப்படி பார்ப்பான்? பார்க்க மாட்டான். அவனுக்கு போய் சொல்லிக்கிறாங்க பெரியவங்க எல்லாரும், அவனை மாதிரி ஒரு கருணை தயாளம் யாருமே இல்லை. தீயினும் வெய்யன் புனலிலும் தண்ணியன், அதானே சாமி சொல்லிக்கிறாங்க. தீயை சுட்டா சுடும், தீயை வச்சோன்னா நெருப்பு சுடன, இதெல்லாம் சூடு இல்லைப்பா, இதை தாண்டி அவன் இருக்கான், அவன் சூடு வேற. சரி, அப்போ தண்ணி மாதிரி இருப்பானா? தண்ணியை தொட்டால் சில்லுன்னு இருக்குது. அவன் எப்படி இருப்பான்? அவன் இந்த சில்லுனஸ் மாதிரிலாம் இருப்பான், அவன் வேற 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 அப்படின்ற மாதிரி இருப்பான். அவன் உன் அறிவுக்கு எதை எட்டுதோ அதை கடந்து தான் நிற்பானே தவிர உன் அறிவுக்குள்ளே ஆண்டவன் சிக்கவே மாட்டான். சரிங்களா? அப்போ பாடம் பண்ணுறவங்க இவ்வளோ விஷயத்தை பார்க்கணும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம்.